அனைவருக்கும் வணக்கம். இது கேடெக் solar. இபி வசதி கிடைக்கப்பெறாத உங்களோட விவசாய இடங்களில் உள்ள borewell மற்றும் கிணத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் solar வாட்டர் பம்பு அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த விவசாயிக்கு solar water pump அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, அதற்கு அருகாமையில் உள்ள ஐயங்கோட்டைங்கிற கிராமத்தில் தான் மிஸ்டர் மாயகிருஷ்ணன் அவர்களுக்கு எங்களோட இந்த solar water pump இன்ஸ்டாலுக்காக நம்ம வந்திருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒரு ஏக்கருக்கும் குறைவான உள்ள விவசாய இடத்துல உள்ள மரப்பயிர்களுக்கு சொட்டு நீர் பாசன அடிப்படையில் தண்ணியை கொடுக்கணுங்கிறதான் வாடிக்கையாளர் நோக்கமாக இருந்தது. அதற்கு ஏற்றாற்போல் எங்களுடைய இந்த solar water pump ப்ராஜெக்டை A to Z எங்கள் சைட்லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். 7 அடி உயரம் கொண்ட GSHR அமைச்சு அதுக்கு மேலே நம்ம solar பேனலாக மவுண்ட் பண்ணியிருக்கோம். குறைவான சூரிய வெளிச்சத்திலும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய வாரி பிராண்டோட 405 வாட்ஸ் மோனோபர்க் பேனல் 3 பேனல் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். solar பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலுக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா டோட்டல் borewell ஆழம் 350 அடி இருக்குது. நம்ம 200 அடியில் மோட்டர் இறக்கி 1 HP solar water pump installation பண்ணி 1.25 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். எங்களோட இந்த solar water pump ப்ராஜெக்டில் கஸ்டமர் தரப்பில் போர் மட்டும்தான் போட்டிருக்காங்க. போர்வெலுக்குள்ளே இருக்கிற pipe, cable, wire, motor, controller and borewell fittings, solar panel, structure, lighting arrester, earthing system, installation, labour இது எல்லாமே ஒரு முழுமையான கொம்போவாக எங்கள் ஸ்கோப்பில் இருந்தே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் ஒன் டே இன்ஸ்டலேஷனில் 1 HPலேருந்து 10 HP வரைக்கும் நம்ம தமிழ்நாடு முழுக்க நம்ம அமைச்சு கொடுக்குறோம். இது எங்களுடைய solar water pump controller. இதனோட சிறப்பம்சங்கள் பார்த்திங்கன்னா மோட்டாரை வந்து நம்ம மேனுவல் மற்றும் மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகக்கூடிய ட்ரைரன் ப்ரொடக்ஷன் இருக்குது. அதுபோக ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம் இது போன்ற அம்சங்களோட தான் எங்களுடைய இந்த solar வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை விவசாயிகளை நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டலேஷனை பற்றி எங்களுடைய வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தை இப்போ நம்ம கவனிக்கலாம்.
மதுரை மாவட்டம் ஐயாங்குத்து வாடிப்பட்டி தாலுகா. அந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், கேடெக் நிறுவனத்துலேருந்து solar நல்லா அமைச்சு தரேன்னு சொன்னாங்க. வந்தாங்க, எனக்கு நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் ஆயில் இன்ஜின் ஓட்ட முடியாது, கால் ஆக்சிடென்ட் ஆகி கால் எடுத்துக்கிறேன். அதனால் இந்த எங்கள் மாமாவும் நானும் சேர்த்து உடனே வந்து 1 HP கேட்டால் உடனே போட்டு கொடுத்தாங்க. நல்லபடியாக அமைச்சு கொடுத்தாங்க. நல்லா சிறப்பாக அமைச்சு கொடுத்தாங்க.